ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
ஜோதிட குழுவின் சார்பாக ஆடி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். இந்த ஆடி மாதங்கிறது வந்து ஆடி மாதம் ஒன்றாம் தேதிங்கிறது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு ஆரம்பமாகுது. அது மாதிரி ஆடி மாதம் முடிகிறது வந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையோடு முடியுது. இந்த இந்த நாட்களில் உள்ளதை பற்றி பார்ப்பது பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து வந்திருக்கிறது அடியன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கிறாங்க. இப்போது ஆடி மாத பலன்களில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்னென்னங்கிறதையும் ஆடி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பற்றியும் நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் பார்ப்போம்னாக்கா மாத பலன்கள் பார்ப்போம். அதை தவிர ஒவ்வொரு கிரக பலன்களும் பார்ப்போம். அதுபடி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாதம் அப்படின்றது ஆடி மாத பலன்களை இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் இருக்கிறதுல வசந்த மாதம் அப்படிங்கிறோம். எதை வச்சு நீங்கள் சாமி வசந்த மாதம் அப்படின்றீங்க அப்படின்னாக்க, உத்தராயண காலத்துலேருந்து தட்சிணாயன காலத்துக்கு போகிறது தான் ஆடி மாதம். நம்மளுடைய பித்திருக்களுக்கு உகந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பித்ருபக்ஷம் பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடியது அப்படின்றது ஆடி அமாவாசை. அதுக்கு அடுத்தது உத்தராயணத்துலேருந்து தட்சிணாயனம் போகக்கூடிய காலகட்டங்கள், தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் போன காலகட்டங்கள் மகர மாதத்தில் வர்றது அப்படின்றது தை அமாவாசை. அதுக்கடுத்தது புரட்டாசி மாதத்தில் வர்றது மகாலய அமாவாசை. இதில் பொறுத்தளவுக்கு பெரும்பாலானவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த திதி தர்ப்பணங்களை விட்டுருவாங்க. ஒரு சில பேர் இறந்த தேதியில் கொண்டாடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த செய்யக்கூடிய மாதம் ஆடி மாதம், தை மாதம், மகாலய அமாவாசை. அப்படி இருக்கிற இந்த வசந்த மாதத்தை ஆடி மாதத்தில் என்னென்ன நற்காரியங்கள், என்னென்ன விசேஷ தினங்கள். ஆடி அப்படின்னாலே அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அம்மனுக்கு கூழ் ஊற்றக்கூடிய மாதம் அப்படிம்போம். அப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்களை பார்த்துட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ஆடி மாதம் மூணாம் தேதி அதாகப்பட்டது உங்களுக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டோம்னாக்க, பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தஞ்சை மாவட்டத்தில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மனில் பூச்செறிதல் இருக்கிறதுலே ரொம்ப வசந்தது அப்படின்றது தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன். அதுக்கு அடுத்தது வர்றது அப்படின்றது இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூர்ணிமா. இதில் என்ன எல்லா மாதமும் தான் பௌர்ணமி வருதே சாமி, இதில் என்ன இந்த பூர்ணிமாவுக்கு மட்டும் விசேஷ பூர்ணிமா அப்படின்றது புத்த பூர்ணிமா அல்லது குரு பூர்ணிமா, குருமார்களை வணங்கக்கூடிய பூர்ணிமா. நமக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த, அக்ஷரம்னாக்க நாம் செய்கின்ற தொழிலுக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த குருமார்களை வணங்கக்கூடிய தினம் அப்படின்றது பௌர்ணமி தினம், அதாகப்பட்டது குரு பூர்ணிமா தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை நம்ம காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி. காஞ்சிபுரம் மடம் அப்படின்னாலே உங்களுக்கு பொறுத்தளவுக்கு முதல் மடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கேரளாவில் உள்ள ஆதிசங்கரர் மடம். அடுத்தது வந்தது அறுபத்தி நாலு பட்டம்ன்றது ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவங்க அங்கேயே அனுஷ்டானம் ஆயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஜெயந்தி கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி மூணு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை நம்ம பூமி பூஜை போடுறது. பூமி பூஜை போடுறது அப்படின்னாக்க வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்கள். வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்களில் நாம் அந்த மனைக்கு உண்டான பூஜையை பண்ணிட்டு வீட்டு வேலையை தொடங்கினோம் அப்படின்னா எந்த விதமான தடசமும் வராது. லோன் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், மெட்டீரியல் கேட்ட இடத்துல கிடைக்கும், வேலைக்காரங்க எல்லாருமே பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. அப்போ அந்த வாஸ்து நாளில் எந்த டைம்னு ஒரு பர்டிகுலர் டைம் சொல்கிறேன், அந்த டைம் ரொம்ப வசந்த டைம். காலையில் ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரையிலும் இந்த வாஸ்து தினம் வாஸ்து பூஜை போடக்கூடிய நேரம். அதுக்கு அடுத்தது எம்பெருமான் முருகபெருமானுக்கு உண்டான தினம் அப்படின்றது ஆடி மாதத்தில் வர கிருத்திகை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம் மாவட்டம், இந்த காவேரி ப நதி பாயக்கூடிய மாவட்டங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஆடி பெருக்கு அல்லது பதினெட்டாம் பேர் அப்படிம்பாங்க. குழந்தையெல்லாம் சொப்பரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா சாப்பாடையும் வச்சுக்கிட்டு அந்த கரையோரம் சாப்பிடுவாங்க. அதே போல் புதுமண தம்பதிகளை பொறுத்தளவுக்கு மாங்கல்யம் மாற்றக்கூடிய நாள். இது எல்லாமே வசந்த நாள் அப்படின்றது ஆடி பெருக்கு. அதுக்கு அடுத்தது நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி அமாவாசை. அது என்ன சாமி ஆடி அமாவாசை, அது மட்டும் என்ன அப்படின்னாக்க உங்களுக்கு பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கடக மாதம், அதாவது ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு உத்தராயணம் அப்படின்றது தேவர்களுடைய பகல் பொழுது, தட்சிணாயனம் அப்படின்றது தேவர்களுடைய இரவு பொழுது. இப்போ இந்த காலகட்டங்களில் ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க. ஆடி மாதத்தில் அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க. எதுக்காக அப்படின்னாக்க விவசாயிகள் தான் அறுவடை பண்ணின அத்தனை நெல்லையும் விற்றுட்டு விதை நெல் மட்டும் வச்சுருப்பாங்க. அவங்க அந்த காலகட்டங்களில் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஊரில் உள்ள ஒவ்வொரு அம்மன் கோயிலையும் கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க. அப்போ இதை மாதிரி உள்ள விசேஷமான தினம் அப்படின்றது ஆடி அமாவாசை. அடுத்தது பித்ருக்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இறந்த திதி தெரியாததுனால என்ன பண்ணுறதுன்னு ஜோசியங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. அப்போ பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ஆடி அமாவாசையில் பண்ணலாம், அதுக்கு அடுத்தது தை அமாவாசையில் பண்ணலாம், அடுத்தது மாலை பட்சத்தில் பண்ணலாம். அப்படி விட்டு போனவங்க அத்தனை பேரும் இப்போ இந்த காலகட்டங்களில் விட்டு போன அத்தனை பேரும் வரக்கூடிய ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். சரி, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னா எங்கள் வீட்டிலேயே வச்சு கொடுக்கலாமா அப்படின்னாக்க புண்ணிய தீர்த்தங்கள், புண்ணிய நதிகள், புண்ணிய கடல்கள் இதில் கொடுத்தோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக நமக்கு அந்த பலன்கள் கிடைக்குமா? கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும். அதே போல் இந்த காலை பொறுத்து பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம் மாற காலகட்டம் பொறுத்தளவுக்கு சூரியன் வலுவிழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிம்பாங்க. இந்த காலகட்டங்களில் பரிகார பூஜைகள் செய்கிறதை தவிர்த்துட்டு கோயில் உண்டான பூஜைகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள், ஆலய வழிபாடு செய்யக்கூடிய நம்மளோட பொறுத்தளவுக்கு இந்து மதத்தில் பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றுமே விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க, எந்தெந்த மாதம் என்னென்ன செய்யணும் அப்படின்றது. அதனால் இந்த ஆடி அமாவாசை மிக சிறப்பான மாதம். அதே போல் இந்த காலகட்டங்களில் தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயண மாற கட்டங்களில் நல்ல ப பவரான காலகட்டங்கள் இந்த ஆடி அமாவாசை கொண்டாடினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ரொம்ப விசேஷமானது அப்படின்றது ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இதுக்கு பேர் ஆடி பூரம். ஆடி மாதத்தில் வர பூரம், அது ரொம்ப விசேஷமான தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கரன் கோயில், நெல்லை மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோயிலில் ஆடி தபசு செய்யக்கூடிய நாள், அது ரொம்ப விசேஷமானது. அடுத்தது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெண்களை பொறுத்தளவுக்கு வரலட்சுமி விரதம் வாங்க. வரலட்சுமி விரதம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க மாங்கல்ய காலகட்டங்கள் அப்படின்றது தான் வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு. அப்போ இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பெண்கள் தங்களுடைய மாங்கல்யத்துக்காக வரலட்சுமி வச்சு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி கிருத்திகை. இந்த கா ஆடி கிருத்திகை அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான முருகன் கோயிலையும், முக்கியமான முருகன் அறுபடை வீடு முருகன் கோயிலை தவிர எல்லா முருகன் கோயிலையும் இந்த ஆடி கிருத்திகை விசேஷமான தினமாக இருக்கும். சரி, இதை தவிர அந்த ஆடி மாதம் பிறக்கிற நாள் கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போமா? ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. நாலாம் இடமான கர்க்கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிர பகவான் இருக்காரு. காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில கேது பகவான் இருக்காரு. இதை தவிர கும்பராசியில சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இப்போ இந்த வக்ரம் அடைஞ்சது சற்றேறக்குறைய நூற்றி நாற்பது நாள். அப்போ அந்த நூற்றி நாற்பது நாளும் இந்த காலகட்டங்களில் வந்துடுது. எப்பொழுதுமே சனி பகவான் வக்ரம் அடைகிறது மிக மிக சிறப்பாக சிறப்பு. காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில ராகு பகவானும் கொண்ட அமைப்புல இந்த ஆடி மாதம் பிறக்கிறது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் இருக்குன்னு பார்ப்போமா?
மேஷம், அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. அதாவது இப்போது குரோதி வருஷம் ஆடி மாதத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அவ குரோதி வருஷம் ஆடி மாதத்தில் விசேஷம் என்ன அப்படின்னா, ராசிநாதனான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். குருமங்கள யோகம் வருது. அதாவது ரெண்டாவது இடத்துல ராசிநாதன், தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதி இருக்கிறதும் தனகாரகனோடு சேர்ந்து இருக்கிறதும் உங்களுக்கு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் நாலாம் இடத்துல திக்பலம். அதாவது நாலாம் இடத்துல வந்து அவர் எப்படி இருக்கார் அப்படின்னா பதினாறாம் தேதி வரலும், ஆடி பதினாறாம் தேதி வரலும் அவர் இருக்கார். அதனால் பார்த்தாலேயானால் பாதி மாதம் வந்து அவர் அங்கே இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஜூலை எண்டு வரலும் அவர் அங்கே இருக்கு இருந்துடுறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சமே இருக்காது. எந்த இடத்தை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ப அதை தவிர வந்து பேசக்கூடிய வார்த்தைகளில் நல்ல தெளிவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு மொத்தமாகவே அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புது வேலைகள் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் சிறு சிறு சச்சரவுகள், எதிர் அதாவது எதிராளிகள் உருவாவார்கள். ஆனால் எதிராளிகளே உங்களிடம் வந்து சமரசமாகக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்தில் மறைந்த கேது பகவான் எதிராளிகளை உற்பத்தி பண்ணி அவர்களை உங்களிடம் சரணாகதி அடைய செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவானும் பார்க்கறது பெரிய விசேஷம். இந்த மாசமான ஆடி மாசத்துல பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் பெரிய விசேஷம். மூணு கிரகங்கள் வந்து மூ நாலாம் இடத்துல இருக்கிறது உங்களுடைய சந்தோஷங்கள், உங்களுடைய கம்ஃபர்ட்ஸ் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த எப்படி இருப்பாங்க, புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன, தொழிலில் ஏற்றம் இருக்குமா அப்படின்றத நம்ம ஐயா பகவதி ஹரிஹரன் கிட்ட கேட்போம்.
நல்லா விளக்கமாக விரிவாக சொன்னீங்க. ஃபஸ்ட்டு ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல வந்துட்டார் அப்படின்னாலே மிக மிக சிறப்பு. அதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் இருக்கிற இடம் ரெண்டாம் இடம். அடுத்த கல்விக்காரகன் என்று சொல்லக்கூடிய புத பகவான் இருக்கக்கூடியது நாலாம் இடம். இப்போ நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் நாலாம் இடம் அப்படின்றது லோயர் எஜுகேஷன், ப்ளஸ் டூ வரலுமே அதை எடுத்துக்கலாம். அப்போ லோயர் எஜுகேஷன் ஸ்தானத்தில் நல்லபடியாக புத பகவான், கல்விக்கு அதிகாரியான கல்வி அதிபதியான புத பகவான் இருக்கிறதுனால லோயர் எஜுகேஷன் நல்லா இருக்குமா? லோயர் எஜுகேஷன் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டிய அம்சம் எதுவும் இல்லை. இதை தவிர ஹையர் எஜுகேஷன் சொல்லக்கூடியது உயர்கல்வி, இந்த I I T, J E E, NEE, NEET, I A S, I P S, P H D போன்ற படிப்பு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு அதற்குண்டான என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் இந்த காலகட்டங்களில் பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படின்றது ஒரு பிஹெச்டி போனோம்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ன்றது மெயினான எக்ஸாம், போனவங்கெல்லாம் ஜெயிச்சிட முடியாது. அப்போ இந்த ஆடி மாதத்தில் போகிற கை மாணவர்களுக்கு பிஹெச்டி போகிறவங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. இதை தவிர ஐஐடி ஜேஇடி நேருக்கு வந்து எக்ஸாம் எழுதி அவங்க ஜெயிச்சு அவங்க விரும்பிய பல்கலைக்கழகமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க க உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல குருவோட இருக்கார், குரு மங்கள யோகத்தோடு இருக்கார். அதை தவிர ரெண்டாம் இடம்ன்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது வாக்கு, தனம், குடும்பம்.
மேஷராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ இந்த ஆடி மாதம் பதினெட்டாம் பெருக்குக்கு அப்புறம் நீங்கள் மேட்ரிமோனியலில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பண்ணினதுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளாரியே உங்களுக்கு உண்டான வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். பெரும்பாலும் இப்போ என்ன பண்ணுவாங்க, ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஆடி பெருக்கு முடியறதுக்கு முன்னாடி பொண்ணு வீடு ஆண் வீடு பார்க்க மாட்டாங்க, கை நினைக்க மாட்டாங்க, இதெல்லாம் உண்டு. ஆனால் ஆடிப்பெருக்கு முடிஞ்சிருச்சு. சரி, ஆடிப்பெருக்கு ஆடிப்பெருக்குன்றீங்களா, அது என்ன, ஏன் ஆடிப்பெருக்கு அப்படின்னாக்க எல்லா சொந்தங்களும் கூடக்கூடிய காலகட்டம் அப்படின்றது ஆடிப்பெருக்கு. எங்கே கூடுவாங்க? வீட்டில் பார்க்கக்கூடாது, பொது இடங்களில் பார்க்கணும். பொது இடம் அப்படின்னா நம்ம கோயில், அதுக்கு அடுத்தது தீர்த்த கரைகள், அதாகப்பட்டது புண்ணிய நதிகள். அப்போ இந்த காலகட்டங்களில் அவங்க உங்களுடைய அத்தை மகன், மாமன் மகள் இவங்கெல்லாம் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. அப்போ வெளியில் வச்சு பார்த்துட்டு பேசிட்டு திருமணம் கா தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ திருமணத்துக்கு தொடக்கம் அப்படின்றதே ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஐந்தாம் இடம் அப்படின்றது சூரிய பகவான். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் சூரிய பகவான். அவர் நல்ல நிலையில் இருக்கார். இதுவரையிலும் திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்காத தம்பதிகளுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வம்சமிருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு ஆறில் கேது இருக்கிறார். கேது இருக்கிறதுனால உத்தியோகத்தில் சின்ன சின்ன தடங்கல்களும் தாமதங்களும் வரும். ஆனால் குரு அங்கே பார்க்கறதுனால உத்தியோகத்தில் நிரந்தரமற்ற தன்மையில் இருந்தவங்க, சாமி நானும் ஒப்பந்த தொழிலாளராகவே இருக்கிறேன், கான்ட்ராக்ட்லேயே இருந்துகிட்டு இருக்கிறேன், எனக்கு கன்ஃபார்ம் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக அதிகம் சொல்லலாம். அதை தவிர ராசிக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்றது சனி பகவான், ஆட்சி பெற்ற சனி பகவான். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க சனி பகவான் அந்த இடத்துல வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதி அப்படின்னாக்க பலம் இழக்கிறது. அவர் இருக்கிறது சதயம் மூணுல இருக்கார். இதுவரையிலும் ஒரு சில காலகட்டங்களில் திருமணமாகி முதல் மனைவி இறந்து ரெண்டாவது தாரம் அமைப்புகள் பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஆடி பெருக்குக்கு அப்புறம் செட் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம் அப்படின்னே சொல்லலாமா? சொல்லலாம். அதே போல் தொழில் ஸ்தானத்தில் தொழில் செய்யக்கூடியவங்க க பத்தாம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம், பதினொன்றாம் இடம்ன்றது லாபஸ்தானம். அப்போ அந்த லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியான சனி பகவானே இருக்கார். அவர் வக்ரமாக இருக்கிறார். கண்டிப்பாக தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடத்துல ராகு, மீன ராகு, அவருக்கு இடம் கொடுத்தவர் குரு. அதனால் அந்த ராகு கோதண்ட ராகு ஆகிறார். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு மேஷ ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உகந்த காலகட்டமாக இருக்குமா? உகந்த காலகட்டமாக இருக்கும். ஏன்னா குரு பொறுத்தளவுக்கு தனக்காரகன் வெளியூர் வெளிமாநிலம் தொடர்பு ஏற்பட்டு, அதே போல் அந்நிய மொழி அந்நிய மொழி பேசுகிறவங்களோட தொடர்பு ஏற்பட்டு அவங்க மூலியமாக ஒரு நிரந்தர வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உண்டு. சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் ப்ராப்ளமாக இருந்தால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் குறைவாக கிடைக்கும். அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்றதையும், அதை தவிர சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க இந்த நாட்களில் முக்கிய முயற்சிகள் எடுக்காத நாட்கள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக ரெண்டு பேருமே சொல்லியிருக்கீங்க. அதில் வந்து இப்போ நாங்கள் சொல்கிற பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து சொல்கிறோம், அதை நீங்கள் செய்கிறீங்க. அது உங்களுக்கு சரியாக வருமானா அது உங்கள் கையில் தான் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை, அவங்களுக்கு வயசாகி போயிடுச்சு, அவங்களால இப்போ எதுவும் முடியாதுன்னா அந்த பெற்றோர்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் கவனிச்சுக்கணும். பெற்றோர்கள் இல்லையா, அவங்களுக்கு வந்து செய்ய வேண்டிய கடமைகளை வந்து செய்யணும். அதுகளை நீங்கள் முதல்ல செய்தால்தான் நம்ம வந்து இந்த தான தர்மங்கள் செய்கிறதும் பரிகாரங்கள் செய்கிறதும் அதனால் வந்து உங்களுக்கு அது வந்து நடைமுறையில் அது சரியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மாதிரி குலதெய்வ கோயில்களுக்கும் வந்து வருஷத்தில் ஒரு தடவையாவது போயிட்டு வரணும். இதெல்லாம் செய்தால் தான் இந்த பரிகாரங்கள்லாம் கூட உங்களுக்கு வந்து வேலை செய்யும். தான தர்மம் செய்தால் மாத்திரம் பத்தாது. என்னுடைய தகப்பனுக்கோ தாய்க்கோ நான் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறேன், நான் வந்து ஊரில் இருக்கிறவங்களுக்கு தான தர்மம் பண்ணுறேன், அது என்னைய காக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து சரியில்லை. அதனால் முதல்ல பெற்றோர்களை கவனிங்க. இரு இருக்க உயிரோடு இருக்கிறாங்களா அவங்களுக்கு அவங்களுக்கு கவனிங்க. இல்லை அவங்க வந்து தெய்வமான நிலையில் இருக்கிறாங்களா அவங்களுக்கு செய்ய வேண்டிய வருஷாந்திரங்கள் மாத மாதத்தில் உள்ளது இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. அதெல்லாம் செய்தால் தான் நாம் வந்து முன்னுக்கு வர முடியும். இப்போ இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து ச சமய திருச்சியில் வந்து சமயநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதமும் இந்த கோச்சார ரீதியிலேயோ ஜா உங்களுடைய ஜாதக ரீதியிலேயோ சரியில்லாமல் இருந்தாலும் நற்பலனாக அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். மேலும் உள்ள இதை பற்றி நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. ஆனால் ஒரு விஷயம், இந்த காலகட்டங்களில் என்னதான் முயற்சி செய்தாலும் சில நாட்கள் தடை ஏற்படும். அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாட்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இதில் சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஆடி மாதம் ஒன்றாந்தேதி வருது, ரெண்டாந்தேதி வருது, அதுக்கப்புறம் மாத கடைசியாக இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது, அந்த முப்பதாம் தேதி வர்றது மாத்திரம் காலையில் பத்து இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. அதாவது அந்த ஆடி மாதம் ஒன்று ரெண்டு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது ஆகிய தினங்களுக்கு ஆங்கில தேதி வந்து ஜூலை பதினேழு ஜூலை பதினெட்டு புதன் வியாழன், அது ரெண்டு நாளும். அதேமாரி ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமையும், ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமையும், பதினஞ்சாம் தேதி வியாழக்கிழமை அது வந்து க காலையில் பத்து இருபத்தேழு வரைக்கும் இருக்கிறது. இந்த நாட்களை வந்து நீங்கள் புதிதாக எதுவும் முயற்சிகள் எடுக்க வேண்டாம், புதிய பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இதையெல்லாம் தவிர்க்கிறது மிக மிக நல்லதாக இருக்கும். மேற்கொண்டு உள்ள விவரங்களை ஐயா டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த ஆடி மாதம் குரோதி வருஷம் ஆடி மாதத்தில் பார்த்தாலேயானால் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு குதூகலமான மாதமாக இருக்கும். ஏன்னா தனகாரகன் அவனே பாக்யஸ்தான அதிபதியான குரு பகவான் ரெண்டாம் இடத்துல ராசிநாதனோடு சேர்ந்திருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக குரு மங்கள யோகம் அமையிறது. பொதுவாக பார்த்தேன்னா இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து ரத்தம் சம்பந்தமாக ரத்தம் இது அதாவது மெடிக்கல் டாக்டர், மெடிக்கலில் பண்ணக்கூடிய அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு இதெல்லாம் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர வந்து இந்த செங் செங்கல், ஜல்லி, நிலம் சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் இருக்க பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெரிய ஏற்றம். ஏன்னா நாலாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். அதற்கு பிறகு பதினஞ்சு பதினாறு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ் தேதி பதினாறு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் அஞ்சாம் இடத்துல போகிறார். ரொம்பவும் விசேஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் நிலவும். ஏன்னா ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் நிலவக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடும். அதாவது தாய் தந்தையினுடைய உடல்நிலையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான், அதுவும் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து கடல் உயிரினங்கள் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வியா வேலையை காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. அதை தவிர வந்து இந்த சமையல் கலை வல்லுநர்கள், நெருப்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களா ஏனால் இந்த ஆடி மாதம் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா ஆடி மாதத்தில் முதல் பதினெட்டு நாளைக்கு மட்டும்தான் வந்து திருமணத்திற்கு பார்க்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாதே தவிர அதற்கு பிறகு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். இதை தவிர இந்த மாதம் வந்து உங்களுக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் வேறு வருது. அதனால் வீடு கட்டுறவங்க அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு தோஷமும் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலம்ன்றதுனால அந்த வீடு கட்டுறது, மனப்பூஜை போடுறது, இது எல்லாமே கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.